Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோலாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, செல்லம்மா அடித்ததுனால மாணிக்கம் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டேஷனில் வந்து என்கொயரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது அட்வொகேட் வக்கீல் வந்து இவங்ககிட்ட வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது செல்லம்மா கிட்ட கேட்டு இதுக்கேற்ற மாதிரி இருந்து வாதாடுறதுக்காக. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் அவங்கள எதில் தாக்குனீங்க, அதாவது எந்த ஆயுதத்தில் தாக்குனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பின் தலையில் தான் அடித்தேன், அது பாட்டிலில் தான் அடித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க அட்வொகேட்டுக்கிட்ட மாணிக்கத்தோட ரிப்போர்ட் எப்படி வந்திருக்குன்னா, உச்சந்தலையில் அடித்த மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால் இவங்க என்கொயரியில் என்ன கண்டுக்கிறாங்கன்னா, அப்படின்னா உச்சந்தலையில் அடித்தது யாராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்டயே செல்லம்மாக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அடித்தது பார்த்தீங்கன்னா பின் தலையில் தான் அடித்தேன், பாட்டிலில் மட்டும்தான் அடித்தேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர் சித்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரும் வந்து செம்மையாக சாக்காயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து ஏதோ க்ளூ கிடச்சி இதுக்கேற்ற மாதிரி வாதாடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சிக்கலிருந்து செல்லம்மா வெளியே வருவாங்களா இல்லை தண்டனை அனுபவிக்கலாம்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் வீடியோ நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன், மறக்காம பாருங்கள். Thank you.